என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காலிஃப்ளவர் வச்சு தான் பிரியாணி பண்ண போகிறோம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கோம். ஹாட் வாட்டரில் ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, அதுக்கப்புறம் இந்த ஸ்டாரு, லவங்கப்பூ எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய ஆனியன் நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து காலிஃப்ளவரை ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஸோ எப்பொழுதும் காலிஃப்ளவரை நம்ம ஹாட் வாட்டரில் போடுறது நல்லது. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பூண்டு பேஸ்ட், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெண்டுமே சமமாக ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம் தக்காளியும். ஸோ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே சமமாக ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலரி கொடுத்துட்டு இப்போ காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். உப்பு உங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ அனல் கம்மியாக வச்சுட்டு வதக்குங்க. தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன். ஸோ டோட்டலாக எல்லாத்தையும் ஒன்றா கலரி கொடுத்துடலாம். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸ் தான் நான் ஊற வச்சுருந்தேன். கழுவி நல்லா ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் தனியாக பக்கத்துலேயே போட்டு வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் ஹாட் வாட்டரை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஊற்றுங்க. ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ஆட் பண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி ஊற்றி நல்லா செய்யும்போது சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பாருங்கள், இதுக்கு மேலே அகெயின் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவிட்டு ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஸோ இப்போ சூப்பராக நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆகிடுச்சி, cauliflower பிரியாணி. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி செஞ்சேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடையவே இல்லை, ரைஸு நீள நீளமாக இருந்துச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேலே அகைன் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிடலாம். வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.